கொஞ்சமாவது மனுஷன் மாறுவார்னு பார்த்தா விஜயகாந்த் எங்க, எம்ஜிஆர் எங்க, இவர் எங்க? டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சோறு போடாத நீ எல்லாம் அரசியல் கட்சி தலைவராப்பா. திரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ்னு கிண்டல் அடிக்கிறாங்க. நீங்க மறைக்கலாம், இங்க ஜாதக கட்டம் கரெக்டா. நான் ஜோசியக்காரன்ல, ஏன்னா உங்க அயோக்கியத்தனம் கொஞ்ச நாள்லயே உங்க சுயரூபம் தெரிய போகுது. அனாவசியமா ஆசைப்பட்டு அங்கிளே கிங்கிளே அப்படின்லாம் பேசாதீங்க, உஷாரா இருங்க விஜய். Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் நிருபருக்கு நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிற மாதிரி தான். ஆமாம், அரசியல் பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். சினிமா நிருபர் தான் நான். விஜய் அரசியலுக்கு வந்ததுனால நானும் கொஞ்சம் காலமாக விஜய் அரசியலை எதிர்த்து பேசுகிறேன். என்னடா இப்படி விஜய் எதிர்க்கிறோமே அப்படின்னு யோசிச்சோம்னா, உண்மையாக பாருங்கள், இப்போ சமீபமாக அந்த மீட்டிங் நடந்தது மதுரையில். கொஞ்சமாவது மனுஷன் மாறுவார்னு பார்த்தா, உன்னை நம்பி வந்த நீ இங்கே வந்து இவர் வந்து இவர் வந்து எம்ஜிஆரோடையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடையும் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடையும் இவரே இவரை கம்பேர் பண்ணிட்டு பேசுகிறாரு. விஜயகாந்தையாவது மற்றவங்க தான் கருப்பு எம்ஜிஆர்னாங்க. விஜயகாந்த் எங்கே, எம்ஜிஆர் எங்கே, இவர் எங்கே? இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நாலு லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. உனக்கு சூப்பராக பந்தல் போட்டுக்கிட்ட, உன் சகாக்களுக்கு போட்டுக்கிட்ட, கேரவான்லேருந்து இறங்கி குதிச்சு மொத்தமே அந்த இடத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமாக அங்கே நின்னானுங்களே ரசிகர்கள். ஒரு சோறு, ஒரு பொட்டணம் சோறு போட்டிருப்பியாப்பா? சாதாரணமாக கூட ஒரு பொட்டணம் லெமன் ரைஸு, புளி சாதம், தயிர் சாதம் இப்படி போட்டிருப்பான். நீ எதுவுமே பண்ணல. அதனால தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி இவரை தாக்குறோம். அதுக்கு மேலே இப்போ ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. விழுந்தது இவன் இல்லை அவன் அப்படின்னு. எவனா இருந்தா என்ன, ஒருத்தனை பிடிச்சி உங்கள் பாடி கார்ட்ஸ், ஐ மீன் உங்களுடைய பவுன்சர்ஸ் தூக்கி போட்டாங்களா இல்லையா? அவங்கள நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசிட்டு அவங்கள ஹைதராபாத் நிறுவனம்னு சொன்னாங்க. அவங்க மூலியமாக சிக்ஸ் சிங்குகள் பல பேரையும் மலையாளிஸ் சில பேரையும் வாஜானு பகவா கொண்டு வந்து உங்கள் பக்கத்தில் நிறுத்திக்கிட்டு இவனுங்கெல்லாம் தூக்கி போட விட்டீங்க இந்த ரசிகர் குஞ்சுகள். நான் தொண்டர்கள் சொல்ல மாட்டேன், உங்கள் கட்சியே எலெக்ஷன் கமிஷன் வேணால் ஏற்றுக்கிச்சு, ஓகே. என்ன மாதிரி ஆட்கள் இன்னும் ஏற்றுக்கல. ஒரு எலெக்ஷனில் நின்று வாங்க, நீங்கள் சோறு போடாத நீ எல்லாம் அரசியல் கட்சி தலைவராப்பா விஜய்? உங்களை தான் கேட்குறேன். நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கே வேண்டாம் விருப்போடு தான் பிரியாணி போடுவீங்க, எனக்கு தெரியாது. முப்பத்தி ரெண்டு வருஷமாக நானும் பத்திரிகையாளர். வந்து ரெண்டு கரண்டியை முன்னாடி உட்காந்துருக்கிற ரெண்டு பேருக்கு போட்டு போயிடுவீங்க. மற்ற நடிகர்கள்லாம் ஒரு பார்ட்டியோ ஒரு விருந்தோ கொடுத்தா கடைசி வரைக்கும் கூட இருப்பாங்க. நீங்கள் அப்போவே உங்களை பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு என்னடான்னு பார்த்தா இப்போ தான் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா புரியுது. கடக ராசி, கடக லக்னம், பூச நட்சத்திரம், கடகம். இப்போ எப்படி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாம் கோஷம் போடுறீங்களே நீங்கள் பாருங்கள், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிற மாதிரி நீங்கள் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒன்று திரும்ப நடிக்க வந்து ஃபாரின் சுற்றணும், இல்லை ஃபாரின்லேயே ஃபேஸ் செட்டில் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டில் சனி, சூரியன், புதன் இதெல்லாம் இருக்குது. சனி இருந்தாலே ஒருத்தன் ஃபாரினில் தான் பொழப்பு நடத்தணும். அதனால தான் உங்களுக்கு மனைவி சூரியன் புதன், நீங்களும் ஃபாரினுக்கு ஒய்ஃபோடு போயிட வேண்டியது தான். ஏன்னா நீங்கள் இங்கே வாலாட்டிகிட்டு இருக்கிறலாம் உங்கள் தாவாக்கியாவே மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க திரிஷா, அந்த அம்மா இன்னொரு அம்மா கீர்த்தி சுரேஷ் தாவேக்கா டிவிகே அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க, த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ்னு கிண்டல் அடிக்கிறாங்க. உண்மையாக இந்த ஏற்கனவே உங்களை பற்றி பல வதந்திகள், ஒய்ஃபோட சேர்ந்து இல்லை, புள்ள புள்ளைக்கும் இங்கே சொல்லியிருக்குது, நீங்கள் மறைக்கலாம், இங்கே ஜாதக கட்டம் கரெக்டாக, நான் ஜோசியக்காரன்ல ஓரளவு தெரிஞ்சவன். ஆனால் அஞ்சாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. உங்களுக்கு உங்கள் பிள்ளை உங்களுக்கு கட்டுப்பட மாட்டான். ஏன்னா உங்கள் அயோக்கியத்தனம், உங்கள் பையனே உங்களுக்கு கட்டுப்பட மாட்டான். எப்படியா அந்த தொண்டை குஞ்சு தொண்டர் ரசிகர்கள்லாம் உங்களுக்கு கட்டுப்படுவாங்க? கொஞ்ச நாள்லயே உங்கள் சுயரூபம் தெரிய போகுது. நீங்கள் ஃபாரின் பறக்க போறீங்க, எழுதி வச்சுக்கோங்க. அனாவசியமாக ஆசைப்பட்டு அங்கிளே கிங்கிளே அப்படின்லாம் பேசாதீங்க, மோடியெல்லாம் பகச்சிக்காதீங்க. அப்புறம் விசா திருப்பி கிடைக்காது இந்தியா வர்றதுக்கு. இந்த அளவுக்கு உங்கள் ஜாதக கட்டம் சொல்லுது. உஷாராக இருங்க விஜய். ஏன்னா உங்களுக்கு வந்து லக்னத்திலேயே சந்திரனும் செவ்வாயும் கூட்டணி, ஓகேங்களா? சந்திரன் ஆட்சி, ஓகே ரைட்டு. அதேமாதிரி கேது பன்னெண்டாம் இடத்துல, கேது லக்ன குரு குரு மட்டும்தான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுவும் கூட பார்த்தீங்கன்னா மறைந்த குரு நிறைந்த தனலாபம். ஆறாம் இடத்து குரு எட்டுல இருக்கிறனால உங்களுக்கு தனலாபத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. அதுதான் எடுக்கவே மாட்டீங்களே நீங்க சம்பாரிச்சதை, அதனால உங்களுக்கு அது பஞ்சமே கிடையாது, ஓகேவா? அது மாதிரி சுக்கிரன் கேது அவங்க ரெண்டு பேரும் குரு கூட இருக்கிறாங்க. குரு கூட கேது இருந்தாலே அந்த பவரை வேற கொஞ்சம் மேபி கொஞ்சம் எடுத்து விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடான்னு ஒரு கட்டத்தில் இப்படி சேர்த்து வைக்கிறவங்களாம் எனக்கு தெரியும், ஒரு கட்டத்தில் எடுத்து இறைச்சே ஆகணும். சுக்கிரன் குரு கேது, ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பன்னெண்டுல சனி சூரியன் புதன், அதை வச்சு தான் சொல்கிறேன் சொல்கிறேன் நான். நீங்கள் ஃபாரின்ல செட்டில் ஆக வேண்டிய ஆள். ஒருவேளை வெளிநாட்டு அதிபராக இந்தியா திரும்புறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் உங்களுக்கு அதற்கான பிராப்தம் இல்லை, ஓகேங்களா? அதுதான் சொல்கிறேன், இந்தியாவில் தமிழகத்தில் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவருக்கு அஞ்சுல ராகு, இப்போ எட்டுல குரு அப்படிங்கிறத வச்சு பார்த்தா பையன் அடங்க மாட்டான். இவரே இவங்க அப்பாவுக்கு அடங்கலை, அவர் ஆரம்பிச்ச கட்சி தானே, அதே வச்சுட்டு போயிருக்கலாம்ல. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு மற்றவங்களுக்கு சொன்னீங்க, நீங்கள் உங்கள் தந்தையை எப்படி வச்சிருக்கீங்க? எல்லாரும் போலியா மேடையில் மட்டும் சிரிக்கிறீங்க, பழகுறீங்க, அம்மா புள்ள அப்பாலாம். அதே மாதிரி தாய் மாமா நான் தான் உங்களுக்கெல்லாம், நீங்கள் உங்கள் மாமாவை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கிறது நமக்கு தெரியும். இதே விருகம்பாக்கத்தில் பாவம் அவர் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் பேசிட்டேன் நான். ஸோ அதுக்குள்ளார போக விரும்பல. ஸோ மொத்தத்தில் விஜய்க்கு இந்த சனி பகவான் இப்போ அவர் ஜாதகப்படி அவருக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அது விரயஸ்தானம் உள்ளூரில் இருந்தா. கூடவே யார் யார் இருக்கா? புதன் ஆட்சியாக இருக்கிறாரு, இன்னும் இவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கூட சுக்கிரன் பன்னெண்டுல, ஓகேங்களா? அவங்க எல்லாருமே வந்து சந்த சந்திரன் சுக்கிரன் புதன் இவங்க மூணு பேருமே ஆட்சி. ஆனால் ஆட்சியாக இருந்தாலும் இவர் ஆட்சியை பிடிக்க முடியாது. காரணம் பன்னெண்டுல தான் முக்கியமான கிரகங்கள் மூணு இருக்குது. அதை அயல்நாட்டு யோகத்தை தான் காட்டுமே ஒழிய உள்நாட்டில். அதனால தான் இவர் படப்பிடிப்பு பெரும்பாலும் அயல் நாடுகளில் நடந்துச்சு. இப்போ உள்நாட்டில் ஓட்டு கேட்டு வராரு, எப்படி கிடைக்கும்? லக்னமும் ராசியும் கடகம். கடகத்துக்கு இப்போ என்ன சனி போயிட்டு இருக்குங்கிறத நீங்களே ஜாதக கட்டமைப்பை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏழரை சனியோட மோசமானது அஷ்டம சனி, இந்த அர்த்தாஷ்டம சனிலாம். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் முடியும், அது நிச்சயம்.
அது வரைக்கும் மாட்டிக்கிட்டாரு.
ஓகே, அது வரைக்கும் ரெண்டரை வருஷம்
அப்ப இந்த பீரியடு அவர் சிஎம்க்கு கேண்டிடேட் இல்லை.
வாய்ப்பு ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. சிஎம் இல்லை, ஒரு பத்து சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
அரசியலுக்கு
பத்து மேபி மேபி இருக்கலாம்.
அவர் நின்னா ஜெயிக்கிறதே கஷ்டம். அப்போ.
ஏன்னா இவரோட கட்டத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். அவருக்கு குறிக்கப்பட்டது ஒரிஜினல் ஜாதகம்னா இதுதான் ஜாதகம்னா இதுதான் அமைப்பு. ஓகேங்களா? அயல்நாட்டில் இவருக்கு யோகம் இருக்குது, உள்நாட்டில் போகம் மட்டுமே. அதனால் விவேகமாக ஒதுங்கிக்கிறது நல்லது. இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்லாம் பகச்சிக்காதீங்க. நாளைக்கு அயல் நாட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு விசா கூட கொடுக்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.